அனைவருக்கும் வணக்கம். நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். அரசு பணி தேர்வில் தமிழ் தாள் 40% மதிப்பெண் கட்டாயமாக ஹைகோர்ட் உறுதி செய்தது. அரசு பணிக்கான தேர்வுகளில் தமிழ் மொழி தாள் தேர்வில் 40% மார்க் பெற வேண்டும் மற்றும் பொது அறிவு மற்றும் திறன் அறிவு தேர்வு தாள் மதிப்பீடு செய்யப்பட வேண்டும் என தமிழக அரசின் கொள்கை முடிவு தலையிட முடியாது என்று ஹைகோர்ட் தீர்ப்பு கூறியுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர்களிடமிருந்து சட்டத்தில் 2021ஆம் ஆண்டு திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதில் அரசு பணிகளுக்கு நடந்த தேர்வில் தமிழ் மொழியின் தமிழ் 40% மார்க் பெற வேண்டும், பெற்றிருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அரசாணை அடிப்படையில் தமிழகம் முழுவதும் காலியாக உள்ள 6244 குரூப் 4 பணியிடங்களுக்கான தேர்வு அறிவிப்பை தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் ஜனவரி மாதம் வெளியிட்டுள்ளது. தமிழ் மொழி தாளில் தேர்வு நாளன்று பெறப்பட்டால் மட்டுமே பொது அறிவு திறனாய்வு தேர்வு தாள் மட்டும் மதிப்பிட வேண்டும் என அரசாணை எதிர்த்து நிதிஷ் உள்பட்ட 10 விசாரிப்பார்கள். ஐகோர்ட்டில் தொடர்ந்திருக்கும் இந்த வழக்கு நீதிபதிக்கு GR Swaminathan விசாரணைக்கு வந்தது. அவர் தனது தீர்ப்பில் கூறியதாக, விண்ணப்பித்தாளர்களுக்கான கல்வி தகுதியை நிர்ணயிக்க அரசு அதிகாரி உண்டு. குரூப் 4 தேர்வுக்கு பதிவு செய்த வாக்காளர்களின் மக்களுடைய நேரடியாக தொடர்பு கொள்ள தமிழ் மொழியின் புலமை பற்றிய இருப்பது அவசியம் என்ற அட்வொகேட் ஜெனரல்ஸ் வாதம் சரியானதானது. தமிழ் மொழி தாளில் தேர்வு 40 மதிப்பெண் கொண்டுள்ள தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று மட்டுமே அரசு கூறுவதே தவிர்த்து 100% மார்க் பெற வேண்டும் என்று வலியுறுத்தவில்லை. அரசின் கொள்கை முடிவிலை தலையிட முடியாது என கூறி வழக்கை தள்ளுபடி செய்தது. நன்றி.